வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் திரையில் தேமுதிகவில் தொடரும் அதிருப்தி. தொடர்ந்து தேமுதிகவில் ஏற்கனவே கடந்த 2011 தேமுதிக எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்த சில மாதங்களில் தொடங்கியது. அந்த அணியிலிருந்து தேமுதிகவிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் அதிமுகவை நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடங்கினார்கள். அந்த பயணத்தினுடைய நீட்சி இப்பொழுது தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த கட்சியினுடைய சட்டப்பேரவை கொறடா, கொள்கை பரப்பு செயலாளர் சந்திரகுமார் உள்ளிட்ட 3 எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். தேமுதிக மக்கள் நல கூட்டணிக்கான தேர்தல் உடன்பாடு என்பது தற்கொலைக்கு சமமானது என்று அவர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். திமுக யார் தயவும் இன்றி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் பின்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது என்ற கடுமையான குற்றச்சாட்டை மக்கள் நல கூட்டணியுடைய தலைவர்கள், குறிப்பாக மதிமுக பொதுச் செயலாளர் vaiko உள்ளிட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் 3 கோடி ரூபாய் அளவிற்கு விலை பேசப்பட்டிருக்கிறது என்று மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் சுமத்தியிருக்கிறார் திரு vaiko. இதுபோன்ற கட்சி தாவல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணிகள் கொள்கை சார்ந்த ஈர்ப்பா அல்லது கோடிக்கணக்கான பணமா? இதுவே இன்றைய விவாத பொருளாக இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பது குறித்து விவாதிக்கலாம். அரங்கில் நம்முடைய 4 ஆளுமைகளும் நேரலையில் 2 ஆளுமைகளும் இணைகிறார்கள். பயணிக்கலாம் அவர்களோடு. அரங்கில் நம்மிடையே இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி, வணக்கம், வரவேற்கிறேன். திரு குமரகுரு அவர்கள் இணைகிறார் பாஜகவின் சார்பில், வணக்கம். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சமரசம் அவர்கள் அதிமுகவின் சார்பில் இணைகிறார், வணக்கம், வரவேற்கிறேன். திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் சுபவீ அவர்கள் இணைகிறார், வணக்கம். இவர்களை தாண்டி திரு முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் அவர்கள் நேரலையில் நம்மிடையே இணைகிறார். அவரை முன்னதாகவே உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றேன். நம்முடைய மற்றொரு ஆளுமையும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். திரு பல கருப்பையா அவர்களுடைய கருத்தையும் நாம் பதிவு செய்கிறோம். அதையும் முன்னதாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தி நான் நிகழ்ச்சிக்குள் பயணிக்கின்றேன். சுபவீ அவர்களிடமிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஏன்னா 2011 இந்த தேமுதிக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து திமுக மீது வைத்த குற்றச்சாட்டுகள்லாம் ஊழல், குடும்ப ஆட்சி, இந்த மாதிரியான கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுகவை வீழ்த்துவது மட்டுமே பிரதான நோக்கம். அதற்கு அதிமுகவோடு கைகோர்த்தால் மட்டுமே முடியும்னு சொல்லி தான் மக்களோடும் தெய்வத்தோடும் கூட்டணி வைத்திருந்த Vijayakanth ஐ கன்வின்ஸ் செய்து இவங்கெல்லாம் சேர்ந்து அன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்க வலியுறுத்தினாங்க. அதிமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றார். இன்றைக்கு இந்த 5 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு பிறகு நாங்கள் திமுகவோடு தொடரணும், திமுகவோடு கூட்டணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை இவங்க எடுக்கிறாங்கன்னு சொன்னால், சந்திரகுமார் உள்ளிட்ட அத்தனை பேரும் திமுகவின் மீது கடந்த 2011 வைத்த குற்றச்சாட்டுகள் தவறு, திமுகவின் கொள்கை ஆகச் சிறந்த கொள்கை, அதனுடைய சமூக நீதி கொள்கை மிக உயர்வானது, இந்த மாதிரிலாம் கொள்கையெல்லாம் புரிந்து கொண்டு தேமுதிகவிலிருந்து விலகி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளால நம்ப முடியுமா?
அதாவது இவர்கள் தேமுதிகவிலே இருந்து விலகியது இன்னொரு கட்சியின் மீது இருக்கிற கொள்கை ஈர்ப்பு காரணமாகவா அல்லது கோடி பணம் காரணமாகவா என்கிற உங்களுடைய இரண்டு கேள்விகளுக்குமே எனக்கு என்னவோ இல்லை என்று விடை தோன்றுகிறது.
சரி, கொள்கை இருப்பும் இல்லை, கோடி பணமும் இல்லை.
இரண்டும் இல்லை.
சரி.
தேர்தல் நேரங்களில் வெற்றி வாய்ப்புகளை நோக்கி இப்படி சில மாற்றங்கள் நிகழும்.
ம்
இன்னமும் சரியாக சொன்னால் அவர்கள் தேமுதிகவிலிருந்து மட்டுமில்லை, இப்போது மக்கள் நல கூட்டணி தேமுதிக கூட்டணியிலிருந்தும் வெளிவந்திருக்கிறார்கள்.
ம்
மக்கள் நல கூட்டணியை சார்ந்த இரண்டு தலைவர்கள் இது குறித்து கருத்து சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லுகிற போது இதற்கு பின்னால் திமுக இருக்கிறதா என்பது பற்றி எனக்கு உறுதியாக தெரியாது.
ம் ம்
இரண்டாவது, தேர்தல் நேரங்களில் இப்படியெல்லாம் நடப்பது இயல்புதான் என்று மிக நிதானமாக சொல்லியிருக்கிறார்.
ம்
அதே மக்கள் நல கூட்டணியினுடைய இன்னொரு தலைவராக இருக்கிற திரு vaiko அவர்கள் உடனடியாக மிக கடுமையாக பேசியிருக்கிறார். ஆளுக்கு 3 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் இவர் ஏதோ பக்கத்திலிருந்து பணத்தை எண்ணி கொடுத்தது மாதிரியே எல்லா நிகழ்வுகளிலும் சொல்கிறார். 3 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பேரம் பேசப்பட்டது. திரும்ப திரும்ப என்ன சொல்கிறார் என்றால் பேரம் பேசப்பட்டது, ஆனால் இவர்கள் பேசவில்லை என்று. பேரம் என்றாலே 2 பேர் பேசினால்தான் அதற்கு பேரம் என்று பெயர். எனவே இப்படியெல்லாம் ஒரு நிதானம் இல்லாமலும் கோபமாகவும் vaiko பேசுகிற அந்த செய்தியை இரண்டையும் நாம் பார்க்கிறோம்.
நான் அதுக்குள்ளே வரேன். ஆனால் தேமுதிக வந்து தானாகவே அது வந்து கரையும், யாரும் அதை கரைக்கணுங்கிற அவசியம் இல்லை, விரைவில் கரைந்து போகும் என்று திமுக பொருளாளர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிய ஓரிரு நாட்களில் தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர் அங்கே பயணிக்கிறார்கள். அடுத்தது நான் இன்னைக்கு கிளம்பி இருக்கிறாங்க ஒரு படையோடு. இது ரொம்ப எதேச்சியாக தான் நடக்குது. ஸ்டாலின் சொன்னது ரொம்ப எதேச்சியாக சொன்னார், இது எதேச்சியாக நடக்குது.
ஒரே ஒரு சின்ன செய்தி, கரையும் என்று சொல்லுவதே, அதாவது கரைவதற்கும் கரைக்கப்படுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது.
கரைப்பார் கரைத்தால் கரையும், கரைப்பவர்கள் யார்?
நீங்கள் கரைக்க முடியாத, கரைப்பார் கரைத்தாலும் கரைக்க முடியாத ஒன்றை யாராலும் கரைக்க முடியாது. நான் இதே கேள்வியை திரும்ப கேட்கிறேன், ஏன் சிபிஎம்லேருந்து யாரும் உடஞ்சிங்க வரல?
கரைக்க முடியாத அளவிற்கு தேமுதிக இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கரைப்பவர்கள் கரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்க சொல்றீங்களா?
அரசியலில் எந்த ஒன்றையும் நீங்கள் இயல்புக்கு மாறாக பேச முடியாது. கரையக்கூடிய ஒன்று கரைக்கப்படும். ஆனால் இதில் யார் கரைத்தார்கள், எங்கே கரைந்தது என்கிற எந்த விவரமும் எல்லாம் ஊகங்களுக்கு உட்பட்டது. நான் ஒரு கட்சி என்றால் அது இரும்பு கோட்டையாக இருந்தால் யாராலும் கரைக்க முடியாது. ஒரு கட்சியை கரைக்க முடியாத அளவில் வைத்திருப்பதுதான் கட்சியினுடைய தலைமைக்கு வலிமை கூட்டுமே தவிர எந்த நேரத்திலும் நான் கேட்கிறேன், இப்போ இல்லை, ஏற்கனவே 8 எம்எல்ஏக்கள் அதிமுகவை நோக்கி போய்விட்டார்கள்.
எந்த கட்சியுமே அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்சு. இல்ல, நீங்க அப்படி எடுத்துக்கிட்டா கூட திரு இல்ல வர திரு சுபவி இல்ல இல்ல இப்போ இன்றைக்கு இல்ல இன்றைக்கு திமுகவை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள்னு சொன்னா, கடந்த முறை திமுகவை எதிர்த்து நாம் போட்டிட்டதெல்லாம் தவறு, இவ்வளவு உயர்ந்த லட்சியத்தோடு இருக்கக்கூடிய கட்சியை எதிர்த்து போட்டிட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்களா?
இல்லை, ஒரு கேள்விதான், இப்ப 5 பேர் போகிறார்கள் என்று சொன்னால் நான் முதல்லயே விடை சொல்லிட்டேன், இது வெற்றி வாய்ப்பை நோக்கியது.
இல்ல இல்ல. அப்போ வெற்றி வாய்ப்பு அப்போ நான் என்ன கேட்கிறேன், அவர் இல்ல அதுதான் அவரே சந்திரகுமார் சொல்றார், நாங்கள் எவ்வளவோ செலவழிச்சோம், பல பேருக்கு தாலியெல்லாம் அடமானம் வச்சு செலவழிச்சான், கண்ணீரோடு தவித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டோன் எப்படி இருக்குன்னா லிட்டரலாக அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா, நாங்கள் எவ்வளோ முதலீடு போட்டோம், லாபம் வரும்னு நினச்சோம், லாபமே வரல, இவர் தவறான ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாரு, நல்ல பிஸ்னஸுக்கு அழகு இவங்களோட வந்து நம்ம பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதா, அவரால் வர முடியல, நாங்கள் இனிமேல் நஷ்டப்பட தயாரால, நாங்கள் எங்கள் பிஸ்னஸை இங்கே தொடர்றோம் அப்படிங்கிறத அதனுடைய லிட்டரலாக அதை டிரான்ஸ்லேட் பண்ணலாம்.
இன்றைக்கு திமுக தான் வெற்றி வாய்ப்பை நோக்கிய கட்சின்னு அவங்க கருதுறாங்க. இது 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 அவர்களின் உணர்வை ரொம்ப வெளிப்படையாக கொச்சைப்படுத்துவதாக இல்லையா? ஒரு கட்சிக்குள்ள வருகிற போது அந்த கட்சியில உண்மையாகவே இவர்கள் மட்டுமல்ல, இன்னமும் உள்ளே இருக்கிறவர்கள் கூட பலர் சொல்லுவது, எங்களிடத்திலிருந்து பணம் அங்கே வாங்கப்படுகிறது, தொடர்ந்து எங்களை வந்து எல்லாருமே, ஏற்கனவே ஒரு யுவராஜ்ன்னு நினைக்கிறேன், அவரும் அதுதான் சொன்னார், நான் 4 கார்களோடு வந்தேன், இப்போ கடனாளியாக திரும்புகிறேன்.
மறைமுகமாக பண்ணிருக்கலாம். ம் ம்
அது அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற உட்கட்சி நிலைமை.
அந்த கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் கொடுத்துருக்குறாங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அதாவது அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது கொள்கைக்காக கொடுத்தவர்கள் கொள்கை பற்றி விவாதிக்கப்படவில்லை, எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்னால் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் அவர்களிடத்தில் கேட்கப்படவில்லை.
எஸ் அப்துல், நீங்க ஒரு புள்ளியில வந்துட்டீங்க.
அது
ஆனா இன்னைக்கு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கொள்கையின் பால் அங்கே எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை, கொள்கை சார்ந்த கட்சியாக திமுகவை பார்க்கிறோம், கொள்கை சார்ந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு எந்த இடத்துலையுமே பேசல. அதிமுகவிற்கு மாற்றி திமுக தான், திமுக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறக்கூடிய அணியில தான் இருக்கணும், இவர் அந்த அணியில இல்லைங்கிறது தான் வாய்ப்பா இருக்குது, வெற்றி மட்டுமே பிரதான நோக்கமா இருக்குதுங்கிறேன்.
இல்லை, ஆனால் இல்லை சந்திரகுமார் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மக்கள் நல கூட்டணி வருகிற போது புறப்பட்டு வாப்பான்னு காலையில் சொன்னார், வந்தேன், என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு சொல்லலை. அங்கே ஆக பொறுப்பாளர்களிடமும் தொண்டர்களிடமும் எந்த கலந்தாய்வும் நடக்கலை.
அது நான் ஒத்துக்கிறேன், அது இல்லைங்கள. நான் என்ன அவர் அந்த குற்றச்சாட்டை சொல்றார், பட் கொள்கை சார்ந்து திமுகவை ஆதரிக்கல அவர், ரைட்?
நீங்க கொள்கை சார்ந்து தேமுதிகவை மக்கள் நல கூட்டணி ஆதரிக்குதா? கொள்கை சார்ந்து நாங்க என்ன சொல்றேன்னா, அதாவது தேமுதிகவினுடைய தேர்தல் அறிக்கையை நான் முழுசா படித்தேன்.
இல்ல இல்ல ரெண்டு விஷயம், ரெண்டு விஷயம் சுபி, இல்ல இல்ல நான் ரெண்டு விஷயம். நான் அவர்கள் தேர்தல் உடன்பாடு வைத்திருக்கிறார், கொள்கை சார்ந்து காங்கிரஸை திமுக ஆதரிக்கல, அது தேர்தல் உடன்பாடு, கூட்டணி தொகுதி உடன்பாடு, தேர்தல் உடன்பாடு.
தொகுதி உடன்பாடு தான்,
ஆனா இங்க அப்படி இல்ல, தேமுதிகவை கொள்கை சார்ந்து ஏற்றுக்கொண்டுதான் அவர் தேமுதிகவில் இருக்கிறார். அது என்ன கொள்கை சார்ந்துங்கிறது அவர் முடிவு கூட்டுருங்க, அது வேற விவாதம்.
அதை என்னால் கண்டுபிடிக்க முடியல.
ஆனா அங்கிருந்து வெளியே வந்து திமுகவிற்கு வருகிறார்கள் சொன்னால்
தேமுதிகவில் என்ன கொள்கை சார்ந்து இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, என்ன கொள்கை இருந்ததுன்னு எனக்கு தெரியாது.
அதை விட்டுருங்க. ஆனா இப்ப ஏதோ ஒரு இடத்துல முரண்பட்டு திமுகவிற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் கொள்கை சார்ந்தான் தான் கேள்வி.
ஒரு நிமிடம், இன்னமும் அவங்க திமுகவுக்கெல்லாம் வரல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தேமுதிக தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல் என்றால், ஏற்கனவே 8 பேர் விலகி அதிமுகவுக்கு போன போது அவர்கள் தேமுதிகவை விட்டு விலகவும் இல்லை, அவர்களை தேமுதிக தலைமை விலக்கவும் இல்லை.
விளக்கவும் இல்லை. சரி, அந்த கேள்வியிலேருந்து நான் தொடரேன்.
ஆனால் இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்குள் விலக்கப்படுகிறார்கள்.
விளக்கி இருக்கிறார்கள், ரைட். நான் அந்த இடத்துல இருந்து எடுக்கிறேன். திரு சமரசம், அடிப்படையில் இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு பின்னால், குறிப்பாக இந்த எம்எல்ஏக்கள் இன்றைக்கு பயணப்பட்டிருப்பதற்கு பின்னால் திமுக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை மக்கள் நல கூட்டணி வைத்திருக்கிறது.
சார்,
இதற்கு பின்னால் திமுக இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை நீங்க நம்புறீங்களா முதல்ல?
அதற்கு முன்பாக எந்த தொண்டனாக இருந்தாலும், ஒரு கட்சியில் இருப்பவன், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும்.
ம் ம்
அதுதான் கட்சி.
அது தலைமைக்கு கட்டுப்படாதது ஒரு கட்சியே அல்ல. அது முதல் பதிவு வச்சிடுறேன்.
கட்சியே இல்லையா? கட்டுப்படாதவர்கள் தொண்டர்களே இல்லையா?
ரெண்டுமே தான், ரெண்டுமே தான்.
ரெண்டுமே தான் மோசமான தொண்டர்கள்.
ஆமாங்க.
மோசமான தொண்டர்களை ஏன் அதிமுக இணைச்சுக்கிட்டீங்க?
இல்லையே, கிடையாது.
மாஃபா பாண்டியராஜனுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க.
ஏங்க அவங்க எவ்வளோ நாள் இருந்து தவம் இருந்து கேட்டு என்ன எத்தனை எவ்வளோ நாள் இருந்தாங்க?
எவ்வளோ நாள் இருந்தாங்க?
எனக்கு காலையிலேருந்து கிளம்பி இருந்தாங்க
கடைசி இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க தேமுதிக எம்எல்ஏ சார்.
சார். அவங்க எப்போ போய்
தேர்தல் அறிவிச்சதுக்கு பிறகுதான் அவங்க அதிமுகவுக்கு பகிரங்கமா அவங்களுடைய பதவி ராஜினாமா செஞ்சுட்டு அவங்க வர்றாங்க.
Vijayakanth ஓட எவ்வளோ நாள் எப்போ இருந்தாங்க பேசுனாங்க?
தேமுதிகவினுடைய எம்எல்ஏக்களாக சட்டப்பேரவையில் பதிவு செய்யப்பட்டவர்கள் AIADMK வின் தலைமை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய செயற்குழுவில் கலந்து கொள்வது, பொதுக்குழுவில் கலந்து கொள்வது, அவருடைய கரை வெட்டியை கட்டிக்கொள்வது. ஆனால் சட்டப்பேரவையில் தேமுதிக எம்எல்ஏவாகவே அறியப்படுவது, பதிவு செய்யப்படுவது அப்படிங்கிறது மோசமான தொண்டரா இல்லையா?
நீங்கள் சில விஷயம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
சொல்லி தெரிவதெல்லாம் மன்மத கலைன்னுவாங்க, சொன்னாலும் தெரியாது மண்ணாலும் வித்தைகள்னுவாங்க.
ம்
அவர்கள் தேமுதிகவிலிருந்து எப்பொழுது வெளியே வந்தார்கள்?
ம்
எவ்வளவு நாள் வெளியேவே இருந்தார்கள்?
ம்
வெளியே வந்தவர்கள் ஏன் Vijayakanth வெளியேற்றவில்லை?
ம்
எவ்வளோ நாளாக அப்படியே விட்டு வைத்திருந்தார்?
ம் வெளியே ஏன் ஏற்றலைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். தேமுதிக எம்எல்ஏக்களை உங்க கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்துக்குலாம் நீங்க ஏன் கூப்பிட்டீங்க?
சார், அவங்க வந்துட்டவங்களும் அவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு உலகறிஞ்ச விஷயம்.
நாளைக்கு பிஜேபில இருந்து ஒரு 10 பேர் வருவாங்க செயற்குழு கூட்டத்துக்கு, சேர்த்துப்பீங்களா? காங்கிரஸ்ல இருந்து வருவாங்க, திமுக இருந்து சுபவீ கேட்பார் நாளைக்கு செயற்குழு கூட்டத்துக்கு என்னையும் கூப்பிடுங்க, நானும் வந்து உட்காரேன், என்ன பேசுறீங்கன்னு கேட்போம்னா நீங்க அனுமதி கொடுத்துருவீங்களா?
ஏங்க அவர் கேட்கவும் மாட்டார். அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் ஒரு லட்சியவாதி.
அப்ப கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்கல்ல? இல்ல சார், நீங்க இல்ல நான் அவரை கொச்சப்படுத்தல சார், கேட்டாலும் இல்ல இல்ல அப்படின்னா நான் இப்ப மாஃபா பாண்டியராஜன் எல்லாம் கொச்சப்படுத்துறேன்னு நீங்க சொல்றீங்க.
ஏன் அவரை கொச்சப்படுத்துறீங்க நீங்க? இல்லைங்க, நீங்கள் மாப்பா பாண்டியராஜன் அவர் வந்து எப்பொழுது வெளியே வந்தார், என்ன காரணம், உள்ளே என்ன நடந்துச்சு தெரியுமா?
அதான் என்னன்னு சொல்லுங்க
அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடியதல்ல. அது இந்த கேள்வியை நீங்கள் Vijayakanth கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
சார். ஏன் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, நாங்கள் சேர்த்துக்கிட்டா அவங்க வந்தாங்க, இங்கே இருந்தாங்க, நான் எங்கேயும் போக முடியாது, எங்களுக்கு என்ன வழி, எங்களை என்ன வழின்னு கேட்டாங்க. நீ பொரியா பொரியா பார்க்கலாம் நாங்களும் சொன்னோம். அதுக்கப்புறம் ஒன்றுமே அவர் பண்ணல, விட்டுட்டாரு. இதுவும் முடிஞ்சு வந்துடுச்சு.
தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, இனி வேற வழி இல்லை, சேர்த்துக்கலாம்.
சரி பாப்பான்னு சேர்த்துக்கணும், அவ்வளோதான்.
நல்ல ஒரு ஆடுபுலி ஆட்டமாக அது நடந்தது.
என்னங்க ஆடு புலி ஆட்டமெல்லாம் இல்லை, எல்லாம் இது அரசியல்.
நல்ல ஒரு ஆடுபுலி ஆட்டமாக அது தொடர்ந்துச்சுன்னா எதிர்கட்சி தலைவர் பதவி இழந்து விடக்கூடாது என்பதில் Vijayakanth உம்.
இது பாருங்க, இன்றைய தினம் Vijayakanth இனுடைய எம்எல்ஏக்கள் அது இதெல்லாம் இப்படி வராங்க போகிறாங்க, அந்த நிர்வாகிகள்லாம் இருக்கா, அதெல்லாம் மூகாவின் திருவிளையாடல். அது நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
ஓ, இதுக்கு பின்னாடி திரு கருணாநிதி அவர்களுடைய செயல்பாடு தான் இருக்குதுங்கிறீங்க.
கைங்கறி வேறு, அந்த சக்தி வேறு யாருக்குமே கிடையாது.
உங்க பொதுச் செயலாளருக்கு இருந்திருக்குல்ல, குறைத்து மதிப்பிடாங்க.
இல்லையே எங்கள் போய் அட நீங்கள் என்னங்க, நீங்கள் அவங்க எப்போ வந்தாங்க எப்போ சேர்த்துக்கணும் முதல்ல அதை பார்க்கணும்.
8 பேர் வந்தாங்கல்ல சார்.
நீங்கள் இங்கிருந்து கணவனோடு இருந்து கொண்டே மனைவி ஓடுகிறாள், அதை சேர்த்துக்கொள்கிறாள், அது எப்படி? இவன் வருஷ கணக்கில் விட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் மறுமணம் பண்ணிக்கணும், ஏதோ செஞ்சுக்கணும், அது எப்படி?
ரொம்ப நாகரிகமான உதாரணங்கள்லாம் கொடுத்துருக்கிறீங்க. நான் திருப்பி வர்றேன் சமரசம் உங்கள்கிட்ட.
இதெல்லாம் எண்ணி பார்க்கணும்.
திரு மணி அவருடைய கருத்தை கேட்டு நான் குமரகுருட்ட பயணிக்கலாம்னு நினைக்கிறேன்.